கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி ஆழி பேரலையில் நாகை மாவட்டத்தில் 6060 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி சுனாமி நினைவு தின அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நாகை மாவட்டம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்திய வர்த்தக தொழிற்குழுமம் மற்றும் சேவை சங்கங்கள் இணைந்து சுனாமி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. nagapattinam பெரிய கடைத்தெருவிலிருந்து மௌன ஊர்வலம் ஆரம்பித்து சுனாமி நினைவு ஸ்தூபி வரை சென்று பின்னர் சுனாமி நினைவு ஸ்தூபியில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் இந்திய வர்த்தக தொழிற்குழுமம் தலைவர் சுபாஷ் சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அனைத்து சேவை சங்கங்கள், வியாபாரிகள், சங்க தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
போடுங்க, பூ போடுங்க, பூ போடுங்க.
இதேபோல் மக்கள் முன்னேற்ற பொதுநல சங்கத்தின் சார்பில் சுனாமியால் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய 19ஆம் ஆண்டு நினைவஞ்சலி மற்றும் மௌன ஊர்வலம் நாகூர் வெட்டாற்று பாலத்தில் இருந்து புறப்பட்டு பட்டினச்சேரி கடற்கரையில் உயிரிழந்தோரின் நினைவிடம் வரை சென்றனர். மக்கள் முன்னேற்ற பொதுநல சங்கத்தின் tamilnadu மாநில தலைவர் சமூக சேவகர் டாக்டர் என் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அணி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினர். கடலில் பால் கரைத்து வழிபாடு செய்தனர்.